திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார் மேஷ ராசியில் இருந்த குரு பகவான் அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன் காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார் இந்த குருப்பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே இருக்கும் இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பயிற்சி குரு மாறுநாள் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன் இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்க எடுத்து பார்த்து கொள்ளலாம் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார் அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலையும் கொடுக்க போகிறேன் இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல குருவினுடைய நல்ல பார்வைகள் நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம் அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம் குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் உங்க ஜாதகத்தில் இப்ப தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்க போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை பரிகாரமாக இருந்தாலும் சரி வழிபாடுகளாக இருந்தாலும் சரி குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாட நீங்கள் செய்யும் பொழுது அந்த பரிகாரங்கள் பொழுது அந்த முற்றிலும் நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது இப்போ மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும் அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன் இது லக்னத்திற்கும் பொருந்தும் அதனால் லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம் லக்னத்திற்கு நூறு சதவீதமும் ராசிக்கு எம் ஐம்பது சதவீதம் நிச்சயமாக பொருத்தமாக இந்த பயிற்சி அமையும் ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர் ராசி அப்படிங்கிறது உடல் அப்ப உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க ராசிக்கும் பார்த்துக்கோங்க அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறது நீங்க ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் அதே போல ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா இந்த ஒன்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ச இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும் அல்லது நாலு கிரகத்திற்கு கீழே அதாவது மூணு இரண்டு ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்கறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கெட்ட கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும் அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன் தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்கக்கூடாது தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு புத்திரன்னா குழந்தையை அர்த்தம் நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்கக்கூடாது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர் பதவி ப்ரமோஷன் கோடிஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான் ஒரு ஜாதத்தில் குரு நல்லா இருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் தின தன வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும் இல்லைங்க மாத வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே வந்து சுக்ரன் மூணு கிரகம் பணத்தை கொடுக்குங்க சந்திரன் சுக்ரன் குரு இவங்க மூணு பேருந்தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தின வருவாய் சந்திரன் அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள் மாத வருவாய் எல்லாமே சுக்கரன் கோடியாக கோடிக்கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குருதா அப்போ அப்போது குருதான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்போ இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டு அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை சுப நிகழ்ச்சி குழந்தை திருமணம் வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர் தான் ஒரு சுபநிகழ்ச்சி வீட்டில் நடக்குதா குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும் குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும் கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா அப்படி மாறி வரும் பொழுது தான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்தில் அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அந்த குருவும் உங்கள் ஜாதகத்தில் நல்லாயிருக்கும் திதிசூன்யமாக வோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு ரீதியாக பார்க்கும்போது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாரு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம் மிதுன ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் மிதுன ராசிக்கு குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரார் இதுதான் உங்களுடைய ராசி அப்போ இங்க இருக்கக்கூடிய குரு இங்கே வருகிறார் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாவ கிரகங்கள் இருக்கிறத விட சுப கிரகங்கள் இருப்பது ரொம்ப யோகம் அப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன பயணம் பயணத்தினால ஒரு நன்மைகள் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி அன்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்போது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இது எல்லாமே குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் நிம்மதியே இல்லைங்க தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட பன்னெண்டில் குரு வரக்கூடிய காலத்தில் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு இடம் பன்னிரெண்டாம் இடம் அப்போ குரு சுபகிரகம் இல்லையா அப்போ சுபகிரகம் அந்த இடத்துல இருக்கும் பொழுது குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இது வந்து நம்ம பொதுவா பன்னிரெண்டாம் இடத்தில் குரு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கறது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் இப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் அதாவது இந்த ஆறு ராசி கட்டத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் இப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்று மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை உயர் பதவி நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அடுத்து அவரே புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால தாய் வழி உறவுகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் உதவிகள் கிடைப்பது தாய்க்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதெல்லாமே விலகுவதற்கு உண்டான வாய்ப்புகள் தாய் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நாலாம் இடம் அப்படிங்கிறது ஆரோக்கியம் இல்லைங்களா அப்போ ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் நண்பர்கள் உறவினர்கள் இதெல்லாமே நாலாம் இடம் தான் உயர் பதவி இதெல்லாமே நாலு தான் அப்போது உங்களுக்கு இந்த நாலாம் இடத்து அதிபதியான புதன் இந்த குருவினுடைய பார்வையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடோ மனையோ சொத்துக்களோ வாங்கக்கூடிய அறிவிப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் புதிய வண்டி வாகனங்கள் வாங்க கூடிய ஒரு அமைப்பு அல்லது ஒரு பழைய வண்டியை பொருட்கள் சேஞ்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுலையும் மாற்றமே இல்லை அடுத்து உங்களுக்கு மூன்றாம் மதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி தைரியம் அதிகரிக்கும் விஜய் வெறிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய தைரியம் உங்களுடைய காரியயம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் கடுமையாக முயற்சி செய்து ஜெயிச்சு ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய அமைப்பையும் இந்த குரு மூலமாக இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து உங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதரன் இல்லையா அப்போ இளைய சகோதரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து உங்களுக்கு அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு உங்க வீட்டில் நிச்சயமாக ஒரு மழலை சத்தம் கேட்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குல தெய்வம் இல்லைங்களா அப்ப குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் இப்ப உங்க ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் விபரீத ராஜயோகம் இதெல்லாம் இருக்குன்னா இந்த சுக்கரன் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்காவது இருந்தால் நிச்சயமாக இந்த அதிர்ஷ்டங்கள் வேலை செய்வதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்த வரை பனிரெண்டாம் அதிபதி ஆகிறார் இல்லைங்களா அப்ப பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால பனிரெண்டுல குரு இருக்கிறதுனால நிச்சயமாக வீட்டில் இவங்க ரெண்டு பேருமே சுபகிரகங்கள் தான் முழு சுபர் தான் முழு சுபர் குருவும் முழு சுபர் தான் அதனால வீட்டில கண்டிப்பா ஒரு சுப நிகழ்ச்சிகள் சுப சுபவயங்கள் உண்டு அப்படிங்கறதால மாற்றமில்லை வெளியூர் வெளிநாடு பயணங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சும்மா ஒரு சுற்றுலாவது போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையாக ஏற்படுத்தி கொடுப்பார் வேலை விஷயத்துக்காக போனாலும் சரி அல்லது வந்து தொழிலுக்காக போறீங்க படிப்புக்காக போறீங்க அப்படிங்கறது கூட இல்லாம இருந்தாலும் சும்மா ஒரு சுற்றுலாவது போயிட்டு வரலாம் அப்படிங்கிற அமைப்பை இந்த வருடம் இந்த சுக்கரன் இந்த ஆறு ராசிக்கட்டங்களை எங்க இருந்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி கடன் அடையுங்க ரொம்ப நாளா கடன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிங்க கடன் அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் நோய்க்கு நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் வம்பு வழக்குகள் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் ஒரு கேஸ் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் தான் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்ப இந்த ஆறு ராசி கட்டங்களில் செவ்வாய் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் கேஸ் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடம் அப்படிங்கறது உத்தியோகம் வேலை வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டுல குரு வேறு இருக்கா அப்ப வெளிநாட்டு வேலைக்கு நீங்க கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து இந்த இந்த ஆறாம் உங்களுக்கு போட்டி தேர்வுன்னு சொல்லுவோம் அப்போ யாராவது அரசு சம்பந்தப்பட்ட போட்டி தேர்வுகள் எழுதி ரொம்ப ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்னு செவ்வாயை எழுதுங்க உங்களுக்கு சாதகமாக வரும் நல்ல ரிசல்ட் வரும் நல்ல மார்க் வரும் நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம் இல்லைங்களா அப்ப நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாம லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதற்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த செவ்வாய் குரு மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் இல்லை அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னெண்டுல இருக்கார் அப்ப ஏழு குடையவர் பன்னெண்டுக்கு போலாமா ஏன்னா நம்ம இது ராசிக்கு எடுத்துக்கணும் லக்னத்துக்கு எடுத்துக்கணும் வேண்டாம் நாம இந்த லக்னத்துக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நல்லது மனைவி கருத்து வேறுபாடுகள் குறையும் இல்லையா அப்போ அவரே பத்தாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால தொழில் வந்து புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க புதிய தொழில் தொடங்காதீங்க இருக்கிற தொழிலேயே என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம செஞ்சுகிட்டே இருக்கிறதுல கொஞ்சம் லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு புதுசாக எந்த விஷயமே புதியதாக தொழில் தொடங்குறது புதுசாக பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுறது புதிய நபர்களை அதை அதில் கொள்வது இதெல்லாமே வேண்டாம் நார்மலாக என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அது செஞ்சிங்கனாலே இந்த குரு உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார் அடுத்தவங்களுடைய ஜாதகத்துக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு உண்டான விஷயங்கள் என்ன ஆயுள் கண்டங்கள் திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் மறைமுக பணம் இது எல்லாமே இந்த ஆறு ராசி கட்டங்களில் சனி பகவான் இருந்தால் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஆயுள் பெருக்கம் கண்டங்கள் விலகும் திடீர் பணவரவு எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் அடுத்த அவரையும் ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உயர்கல்வி சார்ந்த படிப்புக்கு உண்டான வாய்ப்புகள் நல்ல மார்க் எடுக்கிறது அதில் தடை இருந்தாலும் கூட இப்போ இந்த தடையெல்லாமே விலகிட்டு உங்களுக்கு உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்பதாம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி நல்ல குரு அமைவது எல்லாமே ஒன்பதாம் இடம் தான் அப்ப அந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இது எல்லாமே உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை எப்படி கொடுப்பார் இந்த சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்காவது இருந்தா நிச்சயமா இது எல்லாமே கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தீர்த்த யாத்திரை கண்டிப்பா செல்வதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்றமே இல்ல பொதுவா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறா அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இதெல்லாமே விசேஷ பார்வை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நாலு ஆரோக்கியம் வீடு மனை சொத்துக்கள் ஆறு வம்பு வழக்கு கடன் விலகுவதற்குண்டான வாய்ப்பு எட்டு மறைமுக பணம் கண்டங்கள் விலகும் அமைப்பெல்லாமே இருக்கிறதுனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக அமையும் அப்படிங்கிறது உண்டு சுப நிகழ்ச்சி நடக்கும் கோவில் வழிபாடுகள் ஆன்மீக செலவுகள் நிறைய இந்த வருடம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க சுபவிரயம் பண்ணிடுங்க பண்ணிட்டீங்கன்னா அசுப விரயம் இருக்கவே இருக்காது ஏன்னா பன்னெண்டுங்கிறது சுபவரையத்தையும் சொல்லும் மருத்துவ செலவும் பன்னெண்டு தான் சுப சுபவிரயத்தை பண்ணினீங்கன்னா மருத்துவ செலவு வழி இல்லாமல் இருந்துக்கலாம் இல்லையா அதனால் அது சார்ந்த விஷயத்துக்கு நிறைய செலவுகள் செய்யுங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸாக கூட வச்சுக்கோங்க இது வந்து உங்கள் தசாபத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதத்துக்கு மேலே படிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளே சரணம்